திருநெல்வேலி ஸ்பெஷல் கூட்டாஞ்சோறு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. வீடியோ முழுவதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எங்கள் வீட்டுக்கு பின்னாடி தென்னம்பிள்ளை தோட்டம் இருக்குது. வீட்டுக்கு பின்னாடி கிடக்க இடத்துல வச்சு தான் சமையல் பண்ணிகிட்ருக்கேன். ஊருக்கு போயிருந்தாங்க. ஊருக்கு போன இடத்துல சமையல் பண்ணிகிட்ருக்கேன். கூட்டாஞ்சோறு ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, அவங்களுக்காட்டி இன்றைக்கி பண்ணியிருக்காங்க. மசாலா அரைச்சி வச்சுருக்கேன், தண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அரிசியும் பருப்பும் கழுவி வச்சுருக்கேன், கீரை கழுவி வச்சுருக்கேன், தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, மாங்காய், கத்திரிக்காய், வாழைக்காய், பீன்ஸு, கேரட்டுங்க எல்லாம் போட்டு இன்றைக்கி கூட்டாஞ்சோறு பொங்க போகிறேன். எங்கள் வீட்டு தென்னை மரத்தை பாருங்கள். இதாங்க எங்கள் வீட்டு தென்னை மரம். எங்கள் இடம் தான் ரோட்டு மேலே தான் இருக்குது, ஹைவே ரோட்டில். அடுப்பை ஆன் பண்ணிடலாம். சூடத்தை வச்சுட்டு நம்ம அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு விறகு வச்சு நம்ம விறகு அடுப்பில் பண்ண போகிறோங்க. மண் கடாயில் பண்ண போகிறேன். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். நல்லா வெந்நி சூடானதுக்கப்புறம் நம்ம அரிசியை போடணும். இப்போ அரிசியை போட்டாச்சு. அரிசி கொதிச்சுட்டு இருக்க நேரத்தில் நம்ம கருவேப்பிலை தழை பறிச்சுட்டு வரலாங்க. கருவேப்பிலை வந்து எங்கள் வீட்டு பின்னாடி தான் நிற்கி கொஞ்சம் பறிச்சுட்டு வந்தாச்சு. நல்லா மழை பெஞ்சிருக்கனால தழுத்து போயிருக்குங்க. நல்லா சோறு கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் தான் தக்காளி, பச்சை மிளகா, வெங்காயம், அப்புறம் காய்கறி, உப்பையும் ஆட் பண்ணிடணுங்க. உப்பு காய்கறி எல்லாம் அரிசியோடு சேர்த்து வெந்தால் தான் உங்களுக்கு வந்து நல்லா மசாலா உப்பு எல்லாமே நல்லா உரைக்கும். உப்பும் போட்டாச்சு. இப்போ கிண்டி கொடுத்து கொஞ்ச நேரம் வேக விடணுங்க. வேக விட்டதுக்கப்புறம் மறுபடியும் கிண்டி கொடுக்கணும். இப்போ கொஞ்சம் பாதிக்கு மேலே வெந்ததுக்கப்புறம் மாங்காவும் புளியும் கரைச்சி ஊற்றிக்கலாம். மாங்காவும் புளியும் கரைச்சி ஊற்றியாச்சு. இப்போ கீரை வச்சுக்கலாங்க. கீரை வந்து லாஸ்ட்டில் தான் சேர்க்கணும், ஃபஸ்ட்டே போடக்கூடாது. குக்கரில் சேர்த்தாலும் சரி லாஸ்ட்டில் தான் போடணுங்க. ஃபஸ்ட்லேயே போட்டிங்கன்னா அந்த சோறு வந்து கடுப்பு தன்மை கொடுத்துரும், கீரை வந்து கடுத்து போகும். சாம்பார் பொடி ஒரு மூணு ஸ்பூன், தேங்காய், சீரகம், பூண்டு, சின்ன வெங்காயம் எல்லாம் போட்டு கொர கொரப்பாட்டு அரைச்சி போடணுங்க. அதுல்ட்ட உரல் இருந்ததுன்னா உரல்ல இடித்து போடுங்க. லாஸ்ட்டில் வந்து ஒரு மூணு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், கொஞ்சம் பச்சை கருவேப்பிலை அதில்ங்க. தாளிக்க மாட்டோம் நாங்கள். எங்கள் ஊர் சைட்லலாம் நாங்கள் தாளிக்காமல் தான் கூட்டாஞ்சோறு பொங்குவோம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக ஊற்றுங்கங்க, சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. மயில் எப்படி போகுது பாருங்கள். வீட்டுக்கு பின்னாடி நிறைய மயில் வருங்க அங்கே. இப்போ ஆள் நடமாட்டம் நாங்கள் இருக்கனால அதிகமாக இல்லை, நிறைய வந்து சத்தம் போட்டே கிடக்கும். இப்போ சோறு ரெடி ஆயிடுச்சு. விறகு எடுத்தாச்சு வெளியில். இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் பார்க்கறதுக்கு. சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் வீட்டில். அட்டகாசமான கிராமத்து ஸ்டைலில் கூட்டாஞ்சோறு ரெடிங்க. சாப்பிட்டு பார்க்கலாம் வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு. சூப்பராக இருக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.